Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடித்தமான செய்தியோடு உன் வீடு தேடி வருகிறேன் தங்கமே. என்னை வரவேற்பாயா, அழைப்பாயா தங்கமே? ஆம் தங்கமே, உன் சாயின் அருளால் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கப் போகிறது தங்கமே. நிரந்தரமாக உன் கூட இருக்கப் போவது யார் தெரியுமா? கேளே, உன் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறப்போகுது. இந்த நேரத்தில் உன் மனதை நோகடிக்கச் செய்கிறார்களா? இப்போது சுயமரியாதை இழந்து பணிந்து போகாதே. உன்னை வம்புக்கு இழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. இனி உன் வாழ்க்கையில் புது விடியல் ஆரம்பம்தான். நீ எதிர்பார்க்கும் பாசத்தில் வலி அதிகப்படுத்தி விட்டது. உன் முதுகுக்கு பின் நடப்பதையும் பார், கவனமாக இரு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. நல்ல நேரத்தில் தான் சொல்கிறேன். உன்னை பற்றி உன் பின்னால் பேசுபவர்களை நீ நினைத்து கவலைப்படாதே. அவர்கள் உன் முன் என்று பேசுவதற்கூட தகுதி இல்லாதவர்கள். ஆம் தங்கமே, உன் முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களை பற்றி கவலைப்படக்கூடாது. நீ அவர்களை விட 2 அடி முன்னால் இருக்கிறாய் என்று பெருமைப்பட்டுக்கோ. உன் முகத்துக்கு முன்னால் நல்லா பேசுகிறவங்களை விட உன் முதுகுக்கு பின்னால் உன்னை தாழ்த்தி பேசுபவர்களான் நீங்க அதிகம் இருக்கிறார்கள். பிறர் முதுகுக்கு பின்னால் நீ செய்ய வேண்டிய வேலை தட்டி கொடுப்பது மட்டும்தான். ஒன்று தெரியுமா? இந்த உலகத்தில் பல பேர் தோல்விக்கு காரணமே அவர்களின் நம்பிக்கைக்கு உரியவர்களால் முதுகில் குத்தப்பட்டதுதான் காரணம். நீ தோல்வியை வெறுப்பவன் அல்ல, துரோகத்தை வெறுப்பவன். முகத்துக்கு முன்னால் பாசமும் முதுகுக்கு பின்னால் வேஷமும் போடும் உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய். முதுகுக்கு பின்னால் பேசக்கூடாது. நீ யாரிடம் பேசுகிறாயோ அவர்களே என்னுடைய காதுகளாக மாறிவிடுகிறார்கள். நான் முகத்துக்கு முன்னால் பேச வேண்டியதாக இருக்கிறது என்று சொல். ஆம் தங்கமே, சிலர் முகத்துக்கு முன்னால் பாசம் காட்டி முதுகுக்கு பின்னால் வேஷம் போடுபவர்கள்தான். இதுதான் உண்மை. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் இது நடக்கும் நடக்காது என நிர்ணயிக்கப்பட்ட செயல் என்று யாராலும் கூற முடியாது. விதி என்னும் மாயை என்னும் விளையாட்டில் நீ என்ன நான் என்ன எல்லோரும் ஒன்றுதான் தங்கமே. மேடும் சமமாக போகும் சாலையும் உன் பயணங்களான வாழ்க்கையும் ஒன்றுதான்.
ஆம் தங்கமே, எல்லாவற்றையும் கடந்து போகத்தான் வேண்டும். பயந்தாலும் அதே இடத்தில் நிற்கக்கூடாது, நிற்க முடியாது. நீ போகும் பாதைகள் எத்தகையது என்பது தீர்மானிக்க முடியாது என்றாலும் அது எப்படிப்பட்டது என உனக்கு உன் மனதிலிருந்து சரியா தவறா என்று நான் கூறிவிடுவேனே. உன்னால் சாதிக்க முடியும். உன் சுற்றத்தில் ஆட்கள் இல்லை, அரவணைப்பு இல்லாதது போல் உணர்கிறாயே. உன் கண்ணீர் விழும் தருவாயில் என் கண்களிலிருந்து முதலில் வடிக்கிறது என் கண்ணீர். உன் மனநிலைமை கண்டு எவ்வளவு கஷ்டம் என் பிள்ளை படுகிறாய். கர்மா கழிந்து விடும் தங்கமே. கர்மா கணக்கு முடிஞ்சு போச்சு. கர்மத்தின் சதியால் உன்னுடைய நிலைமை இப்படியாகிவிட்டது. மனதிற்குள் புலம்பி அழுது கொண்டும் வெளியில் சிரித்து கொண்டும் உனக்கு உன் முகம் நாடகமாக நடிப்பது போன்று தோன்றியிருக்கிறது. இது உனக்கு கஷ்டமான காலம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் இந்த சாயியை பொறுத்தவரை இது உன்னை, உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாக அமைந்த காலம்தான் இது. தங்கமே, உன் சாயி சொல்வதை கேட்பாயா? இதை நீ பயன்படுத்திக்கோ. இந்த நேரம் உனக்கான காலகட்டம், இந்த தருணம் உனக்கான தருணம். உன்னை சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட ஒரு வாய்ப்பு இல்லை, அற்புத வாய்ப்பு தங்கமே, அற்புத வாய்ப்பு. என் பிள்ளைக்கு அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கணும். இந்த சாயின் உதவி உனக்கு எப்போதும் கிடைக்கணும். சாயி செய்யும் உதவி அற்புதங்களாக வெளிப்பட்டு கொண்டிருக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. தங்கமே, உன்னை நோக்கி வரும் அனைத்துமே நிர்ணயிக்கப்பட்டது. அவற்றை தான் நீ விதி என்கிறாய். அப்படி இருக்கும்போது ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் முந்தைய பிறவியின் கர்ம வினை, இவை இரண்டும் தான் இன்று உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இவற்றில் நீ தப்ப முடியுமா? முடியாது. விதி, விதிவசம், கர்ம வினை அனுபவித்துதான் ஆகணும். ஆனால் உன் வசத்தை இந்த சாயி கைப்பற்றி உனக்கான அனைத்து இக்கட்டுகளிலுமிருந்தும் உன்னை காப்பேன் தங்கமே. நீ வாழ்க்கையில் ஜெயிக்க இரண்டு பேரிடம் முட்டி மோதி சண்டையிடணும். அந்த இரண்டு பேர் யார் யார் என்றுதானே யோசிக்கிறாய். வேறு ஒன்றுமல்ல, உன் மனமும் புத்தியும் தான். இவற்றை நீ ஜெயித்தால் உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து விட்டாய், உணர்ந்து விடுவாய். இதோ இன்று முதல், இந்த தை வெள்ளி முதல் உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. என்னை வரவேற்றதனால்தான் என்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறாய். கவலையே படாது, நான் இருக்கிறேன் உனக்கு. ஆம் தங்கமே, விதி என்னும் விளையாட்டில் நீ என்ன நான் என்ன?
வாழ்க்கையில் ஜெயிக்க இந்த ரெண்டு பேரிடம் முட்டி மோதி சண்டையிடச் சொன்னேன், சண்டையிட்டு விடு. உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு வெற்றிகரமாக நடந்துவிடும். என் வார்த்தைகளை ஊன்றி கவனி, திரும்பவும் கேள். ஒன்றே ஒன்று மட்டும் கேட்கிறேன், என் ஆலயத்திற்கு வா. அங்கே என்னுடைய நாமத்தை பக்தியோடு உள்ளம் உருகிச் சொல். வெறும் வெத்து வார்த்தைகளால் என்னிடம் வேண்டுதல் செய். அவையெல்லாம் நிச்சயமாக உன் பாவ கர்மாக்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். இனி வாழ்க்கையில் துன்ப நிலை மாறி இன்ப நிலை அடையப் போகும் நீ பட்ட கஷ்டங்களை பற்றி மறக்கத்தான் போகிறாய், முற்றிலுமாக மறக்கத்தான் போகிறாய். அதை எப்போதும் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நான் சொல்வதை கொஞ்சம் கவனமாக காது கொடுத்து கேள். சம்சார பந்தம் என்கிற பாலைவனத்தில் நடக்கும்போது ஏற்படும் களைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சிறு சோலைதான் சந்தோஷம். துன்பமும் கூட அதே போல்தான். தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்றுதான் இருக்கும். சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள் தங்கமே. தங்கமே, உனக்கு வயிறு பசிக்கிறது. வயிற்று பசியை ஆற்றிக்கொள்ள போக்கிக்கொள்ள எதை சாப்பிட்டால் என்ன, உடலை மூடிக்கொள்ள எதை உடுத்தினால் என்ன என்ற எண்ணத்திற்கு உன் மனதை பக்குவப்படுத்து முதலில். உன் சாய் சொல்கிறது புரிகிறதா? மனதில் சுகமும் துக்கமும் தோன்றும் போது அதற்கு இடம் கொடுத்து விடாதே. இரண்டையும் ஒன்று போல நினைச்சி சகிச்சிக்கோ. அப்போதுதான் நீ நன்றாக வாழ்வாய். தங்கமே, இந்த சாய் உன்னோடு தான் இருக்கிறேன் தங்கமே, நான் இருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.